மணமுறிவுக்கு அடிப்படையான 6 காரணங்கள். தற்போது உள்ள இளைய தலைமுறையினர் சிறிய விஷயத்திற்கு கூட விவாகரத்து என்ற முடிவை எடுத்து விடுகின்றனர். இதனால் இவரோட வாழ்க்கை பெருமளவு பாதிக்கப்படுகிறது. அந்த வகையில் விவாகரத்துக்கான முக்கியமான சில காரணங்கள் குறித்து இந்த பதிவில் காண்போம். பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க. சிலர் நாம் பர்ஃபெக்டான நபராக இருக்கிறோம் என்ற எண்ணத்தில் துணையின் சின்ன சின்ன பலவீனங்களை சொல்லி காட்டிக்கொண்டே இருப்பார். அதிலும் துணையும் பர்ஃபெக்டான நபராகில்தான் வாழ்க்கை உருப்படும் என்ற அளவுக்கு பிடிவாதம் இருப்பது அறிவின்மை உச்சகட்டம். சிறு சிறு பலவீனமான செயல்களையும் ஏற்றுக்கொண்டு வாழ பழகிவிட்டால் வாழ்க்கையில் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு மகிழ்ச்சி அடையலாம். கெட்ட வார்த்தை பேசாதீங்க. சிலர் எந்த ஒரு சிறிய விஷயத்தையும் விவாத பொருளாக்கி உணர்ச்சி கொந்தளிப்பில் பேசவே முடியாத அளவிற்கு அசிங்கமான மற்றும் ஆபாசமான வார்த்தைகளால் பேசுவதால் சிறு விஷயம் பெரிய சண்டையாக மாறுவதோடு விவாகரத்து வரை சென்று விடுகிறது. விவாகரத்து கேட்டு வரும் தம்பதியர் ஒரு அறையில் தனியாக உட்கார வைத்து சோதிக்கும் உளவியல் முறையில் இருவரும் சண்டை இல்லாமல் பேசினால் விவாகரத்தை கைவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாம். முடிந்ததை தோண்டி எடுக்காதீங்க. நீங்க ஏற்கனவே அன்னைக்கோ அப்படித்தான் நடந்துக்கிட்டீங்க, உங்க குடும்பத்திற்கே இதுதான் பொழப்பு, கல்யாணத்துக்கு கூட இப்படித்தான் நீங்க எல்லாரும் நடந்துக்கிட்டீங்க என பல வருடங்கள் முன் நிகழ்ந்த பிரச்சனைகளை எல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வந்து சண்டை போடுவது ஆபத்தான ஒன்று. அற்ப காரணங்களுக்காக தம்பதியை பிரிந்து போவதும் உணர்ச்சி வசப்பட்டும் அவர்கள் தவறான முடிவுகளை எடுப்பதற்கும் இந்த வகையான பழைய சண்டைகள் காரணமாக அமைகின்றன. குறைகளை கண்டுபிடிக்காதீங்க. எல்லா கணவன் மனைவியும் தங்கள் பார்ட்னரையும் இவங்க வெளியே போனாலே லேட்டாக தான் கிளம்புவாங்க என்பது மாதிரி சில குறைகளை கண்டுபிடித்து வைத்திருப்பார்கள். வெளியில் சொல்லி சண்டை போடுவார்கள் ஒரு ரகம் என்றால், மனதுக்குள்ளே வைத்து சண்டையிடுபவர் இன்னொரு ரகம். இந்த குறையை மட்டும் சொல்லும் இயல்பினால் வீட்டின் நிம்மதியே பறிபோகும். சமாதானத்திற்காக டெக்னிக்கல் இருவரும் 21 நாள் தொடர்ந்து வாழ்க்கை துணை குறைகளை கண்டுபிடிக்காமல் சொல்லவும் செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு 100% கடைபிடிப்பதோடு இதுக்கு ஒரு கயிற்றை கட்டி கொண்டால் ஞாபகப்படுத்தி கொண்டாலே இருந்தால் குறை சொல்லும் இயல்பு மறைந்துவிடும். அந்த அளவுக்கு மிக சிறந்த முறையாகும் இது. கேலி செய்யாதீங்க. கணவன் மனைவி மற்றவரை காயப்படுத்துகிற அளவுக்கு கேலியும் கிண்டலும் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏதோ ஒரு செயல் தவறாகிவிட்டால் நீ ஒரு முட்டாள், உனக்கு எதுவும் தெரியாது என்ற தோணியில் கேலி செய்வதை அறவே தவிர்க்க வேண்டும். பெட்டரான நபரை தேடாதீங்க. தேடல் என்பது நல்ல விஷயமாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி இருந்தால் இந்த துணையை விட வேறு பெட்டரான துணை கிடைத்திருக்கலாம் என்று எண்ணும் போது வாழ்க்கையை தொலைத்து விடுகிறோம். அதனால் தான் இந்த தேடலை தொலைத்து விடுவதே மிகவும் நல்லது. மேற்கூறிய 6 செயல்களும் கணவன் மனைவி செய்யாமல் இருந்தாலே குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவு, விவாகரத்து என்ற வார்த்தையை காணாமல் போய்விடும்.